அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சீனா தனது இராணுவத்தை அதிநவீனமாக்கி வருகிறது. மற்ற நாடுகளை விட இதில் சீனா வேகமாக இருக்கிறது. இராணுவ நவீனமயமாக்கலை விரைவாக முன்னேற்றி வருகிறது. அனைத்து போர் களங்களிலும் திறன்களை வளர்த்து வருகிறது. ஒரு துறை என்று இல்லாமல் போர் தொடர்பான அனைத்து துறைகளிலும் சீனா வேகம் காட்டி வருகிறது. சீனாவின் இந்த பலம் அவர்களுக்கு தைவானை வலுக்கட்டாயமாக கைப்பற்ற உதவும். விரைவில் அது நடக்கலாம். மேலும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் குறைந்தது ஆயிரம் செயல்பாட்டு அணு ஆயுதங்களை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது உள்ளதை விட பல மடங்கு. அதாவது ஆயிரத்துக்கு கூடுதலான அணு ஆயுதங்களை உருவாக்க சீனா தீவிரமாக பணிகளை செய்து வருகிறது. இந்தியா தனது எல்லை பாதுகாப்பில் கவனமாக சிரத்தையுடன் இருக்க வேண்டும். இந்தியாவிடம் நூற்றுக்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் இந்தியாவை விட பத்து மடங்கு அணு ஆயுதங்களை அதிகம் உருவாக்க சீனா திட்டமிட்டு வருகிறது. அவ்வப்போது பாகிஸ்தான் ஆதரவில் இந்தியா மீது தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் இந்தியாவை பொறுத்தவரை பாகிஸ்தான் பெரிய பிரச்சனை கிடையாது. அது தீர்க்க கூடிய பிரச்சனைதான். ஆனால் இந்தியாவிற்கு உண்மையான பிரச்சனையே சீனாதான். சீனாவை இந்தியா தனது முதல் எதிரியாக கருதுகிறது என்று அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பின் தியா அறிக்கை தெரிவிக்கிறது. தைவானை சீனாவுடன் இணைப்பது, ஆசியாவின் பவர் புல் நாடாக உருவெடுத்து அமெரிக்காவின் உலக சாம்ராஜ்யத்தை கையகப்படுத்துவது, சீனாவின் இராணுவத்தை உலகின் நம்பர் ஒன்று ஆக மாறுவது ஆகிய குறிக்கோளுடன் அந்த நாடு செயல்பட்டு வருகிறது. கட்டுப்பாட்டு வரிசையில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான பதட்டங்கள் விரைவாக அதிகரிக்கும் திறன் கொண்டவை. சீனாவைத்தான் இந்தியா இதனால் பெரிய எதிரியாக பார்க்கிறது. இந்தியாவும் இதற்கு சளைக்கவில்லை. இந்தியாவும் தனது இராணுவத்தை பலமாக்கி வருகிறது. இந்தியா சீனாவிற்கு போட்டியாக உருவெடுத்து வருகிறது. முக்கியமாக உற்பத்தி துறையில் இந்தியா புதிய உச்சத்தை அடையும் நிலையில் உள்ளது. இது சீனாவிற்கு சவாலாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபது இல் நடந்தது போல எல்லை மோதல் சீனா இந்தியா இடையே ஏற்படலாம். இப்போது சண்டை ஓய்ந்து இருந்தாலும் மோதல் உள்ளது. இரண்டு தரப்பிற்கும் இடையே அந்த புகைச்சல் இன்னும் போகவில்லை. அது இப்போதைக்கு போகாது. பாகிஸ்தானுக்கு கூடுதல் போர் உதவிகளை, ராஜதந்திர ரீதியான இராணுவ உதவிகளை தொடர்ந்து வழங்க சீனா முடிவு செய்துள்ளது. முக்கியமாக பாதுகாப்பு, இராணுவ ரீதியாக செயற்கைக்கோள் தகவல்களை பயன்படுத்திக் கொள்ள சீனா பாகிஸ்தானுக்கு கூடுதல் சலுகைகள், அனுமதிகளை வழங்க முடிவு செய்துள்ளது. இந்தியாவை எதிர்க்கும் விதமாகவே பாகிஸ்தான் இப்படி எல்லாம் செய்கிறது என்று அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பு தியா வெளியிட்ட புதிய உளவு அறிக்கை தெரிவிக்கிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.